நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, கிறிஸ்து வருகை காலத்தின் முதலாம் ஞாயிறு நிகழ்வுக்கு நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த வேளையிலே கிறிஸ்து வருகை பற்றிய சிந்தனையோடு இன்றைய எமது aruloli வானொலி நிலையம் நடத்துகின்ற இந்த திருவருகை கால ஞாயிறு பற்றிய சிந்தனைகளை நாம் தொடக்குவோம். திருவருகை காலத்தின் முதலாம் ஞாயிறு இன்று இந்த முதலாவது ஞாயிற்றுக்கிழமையோடு ஆரம்பமாகின்றது. பழைய திருச்சபையின் கண்ணோட்டத்தில் இந்த காலம் ஆகமன காலம் என்று அழைக்கப்பட்டது. அதாவது மகிழ்ச்சியோடு காத்திருக்கின்ற கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்கின்ற காலமாக இது கருதப்பட்டது. ஆங்கிலத்தில் அட்வென்ச்சர் என்றும் லத்தீன் மொழியில் அட்வென்டோ என்றும் அழைக்கப்பட்டது. ஆனால் பழைய காலங்களில் இந்த திருவருகை காலம் ஆகமன காலமாக கருதப்பட்டது. ஆனால் தற்பொழுது திருச்சபை அதை திருவருகை காலமாக மாற்றி அமைக்கப்பட்டது. பின்னைய காலங்களிலே இது ஒரு நோன்பு காலமாக கருதப்பட்டது. பரோசியா என்ற கிரேக்க வார்த்தையிலே இது குறிக்கப்பட்டது. ஆனால் திருச்சபையானது அதை மாற்றி விழிப்போடு கிறிஸ்துவுக்காக காத்திருக்கும் காலமாக இந்த திருவருகை காலத்தை அறிவித்திருக்கின்றது, அதை கடைபிடிக்கின்றது. இந்த வேளையில்தான் நாங்கள் கிறிஸ்துவை பற்றி ஆவலாக அவர் வருகையை பற்றி நாம் மகிழ்ச்சியோடு காத்திருக்க வேண்டிய காலமாகும். இந்த திருவருகை காலத்தினுடைய சிந்தனைகள் எல்லாம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மண்ணுலகில் மாபெரும் அரசராக திருப்பி வருவார் என்ற இரண்டாம் வருகையையும் நாங்கள் இந்த திருவருகை கால சிந்தனையோடு ஒப்பிட்டு பார்ப்பது நமக்கு உசிதமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். திருவருகை காலத்திலே நாங்கள் நான்கு மெழுகுவர்த்திகளை ஏற்றி முதலாவது ஞாயிறு, அதாவது இன்றைய ஞாயிறிலே நாம் முதலாவது மெழுகுவர்த்தியை ஏற்றி திருவருகை கால ஞாயிறை நாங்கள் நினைவுபடுத்துகின்றோம். திருச்சபை இந்த முதலாவது திருவருகை கால ஞாயிறை விழிப்போடு காத்திருப்போம் என்ற கருத்து ஆடலோடு சொல்லாடலோடு இந்த ஞாயிறு மறைவுரை சிந்தனையையும் உங்களுக்கு வழங்குகின்றது. முதலாவது திரி, அதாவது ஆபிரகாமினுடைய வழித்தோன்றலை நமக்கு நினைவுபடுத்துவதாகவும், இரண்டாவது மெழுகுதிரி ஏசாயா தீர்க்கதரிசனுடைய தீர்க்க தரிசனத்தை நமக்கு நினைவூட்டுவதாகவும், மூன்றாவது திரி இயேசுவின் வருகையை முன்கூட்டியே அறிவித்த யோவானையும் குறிப்பிடுவதையும், இறுதியான நான்காவது மெழுகுவர்த்தி புனித மரியாளையும் யோசப்பையும் வளர்ப்பு தந்தை யோசப்பையும் குறிப்பதாக இந்த நான்கு மெழுகுதிரிகள் இனிவரும் கால ஞாயிற்று ஞாயிறு ஞாயிறு காலங்களிலே அது ஏற்றப்பட்டு அது நினைவு கூறப்படும். இறுதியாக கிறிஸ்து பிறப்பு விழா நாம் கொண்டாடி மகிழ்வோம். இந்த இன்றைய வாசகத்தை நீங்கள் உற்று பார்த்தால் அதிலே நமக்கு திட்ட தெளிவாக தெரிகின்றது, இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனமாக கொண்டு செல்லப்பட்டார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு அவர்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பதற்காக நற்செய்தியாக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை இங்கு குறிப்பிடுகின்றது. சாலமோன் மன்னன் இஸ்ரவேலின் அரசராக இருந்த பொழுது மாட்சிமையோடு இருந்தார். ஆனால் அவர் நெறிகட்டு முறை தவறி அந்நிய பெண்களை மணந்தபடியினால் கானான் தேசத்தோடு அழைக்கப்பட்ட இஸ்ரவேல் தேசம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. வடக்கு தெற்காக இஸ்ரவேல் ராஜ்யம் பிரிக்கப்பட்டது. வடக்கு பகுதியை ஆண்டவர் அசீரிய படையெடுச்சிக்கு உள்ளாக்கி வடக்கு இஸ்ரவேல் மக்களை அசீரியர்கள் அடிமைகளாக கொண்டு சென்றார்கள். அதன் பின்பு தெற்கு பகுதியில் இருந்த இஸ்ரவேலை பாபிலோனியர்கள் அடிமைப்படுத்தி பாபிலோனியர்களை பாபிலோனியருக்கு இஸ்ரவேல் அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டார்கள்.
இந்த அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து மீண்டும் இஸ்ரவேலுக்கு மக்களை அழைத்து வந்து அவர்களை குடியேறச் செய்து நீதியின் தளிரை அங்கு ஏற்றுவேன் என்று இஸ்ரவேல் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார். அந்த நீதியின் தலையாக தாவீதின் கோத்திரத்திலிருந்து ஒரு புதிய தளிராக இயேசுவினுடைய வருகையை இங்கு இன்றைய நற்செய்தியில் நாங்கள் குறி குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய இந்த சிந்தனை ஓட்டத்தில் நாம் தற்பொழுது இலங்கை நடக்கின்ற அரசியல் நிலவரங்களையும் அரசியல் கலாச்சார மாற்றங்களையும் நாங்கள் தொடர்புபடுத்தி பார்ப்போம். நாம் நமது தகுதியை இழந்தோம், தமிழராகிய தகுதி இழந்தோம், அடிமை வாழ்வு வாழ்ந்து வந்தோம். அதற்கு காரணம் எங்களிடம் இருந்த மானிடத்தன்மையை நாங்கள் மறந்து போனோம். சாதியம், பிரதேசவாதம் என்ற கட்டுக்கோப்புக்குள் எங்களுடைய சிந்தனைகளை நாங்கள் வளர்த்தபடியினால் சிங்கள இனவாதத்திற்கு நாங்கள் அடிமைகளாக மாற்றப்பட்டோம். ஆனாலும் ஆண்டவர் அந்த அடிமைத்தனத்தில் இருந்து எங்களை மீட்பதற்காக அவர் ஒரு புதிய பாதையை வகுத்திருக்கின்றார் என்று நினைக்கின்றோம். நாங்கள் தார்மீக வழியிலே போராடினோம், முடியவில்லை. ஆயுத வழியில் போராடினோம், முடியவில்லை. ஆனாலும் ஆண்டவர் தன்னுடைய தமிழருடைய அடிமைத்தனத்தை நீக்குவதற்காக சிங்கள மக்களுடைய எண்ணங்களிலும் சிங்கள அரசியல்வாதிகளுடைய மனங்களிலும் ஒரு புதிய சிந்தனையோட்டத்தை வளர்த்திருக்கின்றார். அந்த சிந்தனையோட்டத்திலே மானுடர்கள் எல்லோரும் சமம், சமத்துவம் என்ற ஒற்றை சொல்லாடலோடு புதிய ஆட்சி அமைப்பு அமைந்திருக்கின்றது. அந்த ஆட்சியை எல்லாம் வல்ல இறைவன் நன்றாக ஆசீர்வதித்து சிங்கள மக்கள் மனதிலே தமிழர்களுக்குரிய நியாயபூர்வமான விருப்பங்களையும் அரசியல் உரிமைகளையும் அவர்கள் உய்த்து உணர்ந்து சிங்கள மக்களுடைய சிந்தனைகளில்தான் எங்களுடைய விடுதலை தங்கியிருக்கின்றது, எங்களுடைய சமத்துவமான வாழ்க்கை தங்கியிருக்கின்றது என்ற எண்ணக்கருவோடு நாம் இன்றைய திருவருகைக்கால ஞாயிறை நினைவுபடுத்துவோம். தொடர்ந்தும் வருகின்ற திருவருகைக்கால ஞாயிறு சிந்தனைகளிலே எங்கள் மனமாற்றங்களையும் புதிய அரசியல் கண்ணோட்டங்களையும் நாங்கள் வளர்த்துக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்து வரும் திருவருகைக்கால ஞாயிறிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் உங்களுக்கு உங்களை வாழ்த்தும்படியாக உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் உங்களை அடுத்து வரும் இரண்டாவது திருவருகைக்கால ஞாயிறிலே உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையும் உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ். நன்றி, வணக்கம் நேயர்களே.